அள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அரோகரா சொல்லணும், எல்லாரும் சொல்லணும். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்.
அரோகரா.
தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன்.
அரோகரா.
கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான்.
அரோகரா.
அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான்.
அரோகரா.
துள்ளி வரும் அடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ?
அரோகரா.
அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ?
அரோகரா.
வெள்ளி விழி பனி இரண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ?
அரோகரா.
ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வெல்லனை வெல்வதுண்டோ?
அரோகரா.
சித்தர் வணங்கிய சேவர் கொடியோரை சேர்ந்து பணிந்திடுவோம்.
அரோகரா.
அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்.
அரோகரா.
பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டுகொள்வோம்.
அரோகரா.
அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம்.
அரோகரா.
செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் ரெண்டாயுதம் அல்லவா?
அரோகரா.
அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா?
அரோகரா.
கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம்.
அரோகரா.
முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம்.
அரோகரா.
ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம்.
அரோகரா.
சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம்.
அரோகரா.
ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தானை உச்சத்தில் வைத்திருப்போம்.
அரோகரா.
கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம்.
அரோகரா.
வேலன் திருக்குமரன் செந்தில் வெட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு.
அரோகரா.
காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம்.
அரோகரா.
அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்.
அரோகரா.
காவிரி போல் வளர்வோம்.
அரோகரா.
காவிரி போல் வளர்வோம்.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு, நம்ம எல்லாம் கூட்டி செல்லும் வேலுக்கு ரோகர்.
ஹரவரோகரா. அரோகரா. அரோகரா.